ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்குள்ள சொல்கிறாரு, நேற்றுக்கு எங்கள் வீட்டில் நான் இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மாவும் பேசியிருந்தாங்க, நல்ல இடமா பார்த்து கட்டி வைக்கணும் அப்படின்னு. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு கேட்டானா, பரவாயில்ல நல்ல விஷயம் தானே, உனக்கு கல்யாணத்துக்காக பொண்ணு பார்க்குறாங்க போல இருக்கே அப்படின்னு. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சொன்னானா, நானும் அப்படி நினச்சி தான், என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்க போனேன் கேஷுவலாக. அதுக்கு அவங்க சொன்னாங்க, மழை வரா மாதிரி இருக்குது, கொட்டாயில் வந்து மாடு நனைஞ்சிட போகுது, அதை ஒரு நல்ல இடமா பார்த்து அந்த கயிறை கட்டி வை அப்படின்னாங்க. ஐயோ பாவண்டா நீ அப்படின்ட்டு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு சொன்னானா. அப்போது ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபு பேசிக்கிறாங்க. அப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சொல்கிறாங்க, ஒய்ஃப்ன்றதுக்கு மீனிங் உனக்கு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, without information fighting everything அப்படின்றது அதோட மீனிங் அப்படின்னா. அதுக்கு அவங்க ஒய்ஃப் வந்து தன்னோட கணவங்களை சொல்கிறேன்னா, அதுக்கு மீனிங் அப்படி இல்லைங்க, வித் இடியட் ஃபார் எவர், அதுதான் அதோட மீனிங் அப்படின்னா. ஒய்ஃபாக கொக்கான்னானா யாருக்கிட்ட அப்படின்னு அவங்க சிம்பாலிக்க சொல்லாமல் ஒய்ஃப் சொல்கிறாங்க. கல்யாணம் என்னை வந்து நீங்கள் பொண்ணு பார்க்க வரும்போது நீங்கள் ஏன் வந்து நான் செஞ்ச உப்புமாவை சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டதுக்கு அவங்க கணவன் சொல்கிறான், ரெண்டாவது ஷாக்கு எதுக்கு அப்படின்னு தான் அப்படின்னா. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்களை பேசுகிற தரகர்களை பேசுகிறேன், தரகரே நீங்கள் பொண்ணு 5 அடின்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்களேன்னு. அதுக்கு தரகர் சொன்னாராம், இல்லைப்பா பொண்ணு 5 அடி தான் அப்படின்னு. 5 அடி உயரம்தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் 3 அடி அகலம் இருக்குன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.